அண்ணன் பேசும்போது சொன்னாங்க ஒன் பாயிண்ட் டூ கேஜி தான் எல்லோருக்கும் மூளை இருக்கும் இவங்களுக்கு என்ன இருபது கிலோ இருக்குன்னு நமக்கு ஒரு கிலோ தான் ஆனால் இந்த மூளையை வச்சு நான் ஏன் உங்கள் முன்னாடி வந்து நின்றுனா அது கலைஞர் தான் கலைஞர் இல்லைன்னா இந்த மூளை கிடையாது நிறைய பேருக்கு தெரியாது அவர் இல்லைன்னா நம்ம மேடையிலே கிடையாது முன்னாடி உட்காந்துருக்க முடியாதுன்னு நிறைய பேர் தெரியாமல் அவள் நான் தான் வந்தேன் நான் தான் வந்தேன் என்னால் தான் வந்தேன்னு அவள் பேசி தர்றான் சத்தியமாக அது கிடையாது அவர் இல்லைன்னா ாம இல்லை பெரியாரும் கலைஞரும் இல்லைன்னா சத்தியமாக கிடையாது அதனால் நமக்கு மூளை ஒன் பாயிண்ட் டூ கீழே தான் தம்பி செந்திப்பேன் சொன்ன மாதிரி இன்றைய நாள் இது ஒரு வெற்றி நாள் இது ஒரு நாற்பதுக்கு நாற்பது இது அண்ணன் கலைஞனுடைய கலைஞருடைய நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் மட்டுமல்ல தமிழகத்தின் வெற்றி நாள் வெற்றி விழா எடுக்கும் நாள் நாற்பதுக்கு நாற்பது கொண்டாடும் நாள் அது வந்து மாறுதட்டணும் அன்றைக்கு நான் இப்போ இந்த கணினி பார்க்குறதில்ல இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் ஒன்று வந்துச்சு நாற்பதுக்கு நாற்பது வழங்கிய தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கார் முதலில் ஐந்தாண்டுகளே தேவையில்லை திமுக கூட்டணியின் நாற்பது நாற்பது வென்றதின் மூலம் முதல் நாளிலேயே பாஜகவின் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது அதான் என் தம்பி சொன்னார் முதுகெலும்புனா ஒரு அசுர ஒரு ஹிட்லர் தனத்துக்கு ஒரு கடிவாளம் தமிழ்நாட்டில் தான் போட்டிருக்கு தமிழ்நாட்டில் போட்டிருக்கு இந்த நாற்பது இடங்களை பாஜக கூட்டணிக்கு கிடைக்காமல் செய்ததன் மூலம் இனி சாதாரண மெஜாரிட்டிக்கே தீவிர இந்துத்துவ எதிர்ப்பாளர்களான சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவை கையேந்தி நிற்கும் நிலை மோடிக்கு வந்துவிட்டது இனி ஒவ்வொரு சட்டமன்ற மசோதா மசோதாவையும் தான் தோன்றித்தனமாக கொண்டு வந்து நிறைவேற்றிட முடியாது அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருந்தால் கூட்ட கூட்டாளிகளை எதிர்ப்பார்கள் என்னும் அச்சத்தை உருவாக்கிய நாள் நம்ம நாற்பது கொண்டு வந்தது நாற்பது ஜெயிச்சது இந்தியாவுக்கே ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கலங்கரை விளக்கமாக இன்றைக்கி பேசப்படுதுங்கிறதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன் இனி விவசாயிகளின் போராட்டம் நடந்தால் அது அயநாட்டு சதி என்றோ நம் நாட்டு விவசாயிகளை அந்நிய கைகூலிகள் என்றோ எகத்தாலம் பேசிட முடியாது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடந்தது பலார்னு ஒரு ஒரு எம்பிக்கு அறை விழுந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க அது வந்து சாதாரண அறை இல்லை இந்த ஆட்சி அமைக்க போகிற மத்தியில் ஆட்சி அமைக்க போகிற அந்த ஆட்சியாளருக்கு விழுந்த அறை தான் இனிமேல் ஏதாவது ஒன்று விழுந்துச்சுன்னா இப்படி தாண்டா போன்னு ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை அரைஞ்ச நாள் விவசாயிகளை பேசுனதுக்காக தான் வந்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என இனிமேல் முழங்க முடியாது ஏன்னா நிதிஷ்குமார் அது வாக்குறுதியில் கொடுத்துருக்கார் இஸ்லாமியர்களுக்கென தனியாக இடஒதுக்கீடு தர முடியாது என திமிராக பேச முடியாது ஏன்னா சந்திரபாபு நாயுடு அதை வந்து அவருடைய இதில் கொடுத்துருக்கார் மாநில அரசுக்கான நிதி பங்கீடுகளை முறைப்படி செய்ய முறைப்படி செய்ய வைக்க எதிர்கட்சிகளுக்கு வழி கிடைத்துள்ளது அசைக்க முடியாத கற்கோட்டை என நாங்கள் முழங்கி என நீங்கள் முழங்கி உத்தரப்பிரதேசத்தையே பிரித்து அப்படி கிழிச்சு போட்ட அந்த நாற்பதுக்கு நாற்பது நமக்கு கிடைச்ச மாதிரியே உத்தரப்பிரதேசமும் கிழித்து போட்டுவிட்டது அரை சங்கித்தனம் ஏதுமின்றி பாஜகவை உறுதியாக எதிர்த்து நின்றால் நூறு விழுக்காடு மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்பதை ஒரு தென்கோடி மாநிலத்தில் இருந்து எங்கள் தலைவர் மீண்டும் நிரூபித்துள்ளார் இந்தியா முழுவதும் உள்ள மாநில கட்சிகளுக்கு மதச்சார்பற்ற ஜனநாயகத்தின் மீது புது நம்பிக்கையை உண்டாக்கிய இந்த தமிழகம் அதை பாராட்டி எடுக்கிற வெற்றி விழாவாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா தம்பி பிரபாகர் எடுக்கிற தலைவராக இருந்து எடுக்கிற விழா கல்கி ராஜேந்திரன் எங்களுடைய மூ எங்களுடைய முன்னாள் அதாவது நான் சில முன்னேறு பின்னேறுவோம்ல எங்களுக்கு முன்னேறாக இருந்தவங்க அவர் எங்கள் ராம்சார்லாம் ஒரு ரொம்ப நண்பர்கள் அவர் கலைஞர் ஊருக்க பார்த்துட்டு கலைஞரை பார்த்துட்டு வெளியே வர்றாரு வெளியே வந்து சொல்கிறார் பத்திரிகையாளர்கிட்ட மாதிரி நான் போனேன் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் மேடையில் அண்ணா படம் இருக்குது பெரியார் படம் இருக்குது அப்புறம் பேனா வச்சிருக்காரு ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறார் எந்த கோப்புமே இல்லை நான் ஆச்சரியமாக இருந்தது நான் அவர்கிட்ட கேட்டேன் எந்த கோப்பமே இல்லை என்ன எதுவுமே பார்க்க மாட்டிங்களா இல்லை வேறு இடத்துல கோப்புகள் வச்சுருப்பீங்களான்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் இல்லை நான் கோப்புகளை நாங்கள் வந்து தேக்கி வைக்கப்பவர்கள் கோப்புகளை துரத்தி கொண்டு ஓடுபவர்கள் அப்படின்னு சொன்னார் அதுதான் எங்கள் மாசு நான் ஒரு நாள் அவரை சந்திக்கும்போது சொன்னேன் என்னென்ன மேடை இப்படி இருக்க மேஜையில் ஒன்றுமே இல்லையே என்ன ஏன்னே எந்த என் டேபிளில் எந்த கோப்பும் மிச்சம் இருக்காதுன்னு எதையும் நான் நிற்க வைக்க மாட்டேன் வந்தவுடனே கையெழுத்து கொடுத்துறேன் ஒரு கலைஞர் சொன்ன அதே வழியில் ஒரு மாசு நான் ஆச்சரியப்படுவேன் அவர் அவருடைய எனக்கு முன்னாடி பேசின செந்தில்வே சொன்னார் காலையில் அதிகாலை நாலு மணி இரவும் பன்னெண்டு மணி காலையில் நான் எப்போ பார்க்கும்போதும் அவர் வந்து வாக்கிங் இன்ட்ரெஸ்டில் இருப்பார் எப்போ பார்ப்பார் எப்போ எத்தனையோ உதவிகளை நம்ம ஃபோனில் சொல்லும்போது அடுத்த நிமிஷம் எங்கள் ஊர் எனக்கு பரமக்குடி பக்கத்தில் செம்பன்குடி ஒரு சின்ன கிராமம் அங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் துணை சுகாதார நிலையம் ஒன்றுக்கு சேங்ஷன் ஆகி இது வரைக்கும் கட்டலை அப்போ அந்த ஊருக்கு நான் எங்களுடைய குலதெய்வம் கோயில் விழாக்கு போயிருந்தேன் அப்போ நான் கேட்டேன் இந்த மாதிரி இப்போ சொன்னாங்க கோரிக்கையாக சொன்னாங்க நான் உடனே அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் அடுத்த நிமிஷம் எனக்கு ஃபோனுக்கு வந்தது யார் தெரியுமா பரமக்குடியில் இருக்கிற சுகாதார நிலையத்தில் சுகாதார நிலையத்துக்கான அதிகாரி எனக்கு ஃபோனுக்கு வந்தார் சார் சொல்லுங்கள் சார் அமைச்சரே பேசினார் அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி சேங்ஷனாக இருக்கான் அதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது சார் நான் போகிறேன் சார் நீங்கள் ஒரு ஆளை சொல்லுங்கள் சார் அங்கே பார்த்துக்குறேன் சார் ஒரு சின்ன கிராமம்தான் ஒரு கிராமம் ஒரு கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டலை கிடைச்சும் கட்டலை அனுமதி கிடைச்சும் கட்டலைங்கிறதுக்கு ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட பரமக்குடியில் இருக்கிற ஒரு அதிகாரி அதிகாரி பேசி எனக்கு அடுத்த நிமிஷம் எனக்கு ஃபோனுக்கு வர்றார் இதுதான் இதுதான் கலைஞர் ஆட்சி இதுதான் கலைஞர் தலைமையிலான முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் நடத்துகிற ஆட்சி கலைஞருடைய நகைச்சுவை விண்ணத்தை எங்கள் மணியன்னு சொன்னார் எனக்கு அவருடைய நகைச்சுவை வினயம் ரொம்ப ஒரு நாலஞ்சு ஏன்னா ராவாக இருக்கக்கூடாதுல ஏன்னா எனக்கு முன்னாடி செந்தி பலார்னு அடிச்சுட்டு போயிட்டார் அதுக்கு முன்னாடி நாம் ஒன்றுமே இல்லை எனக்கு அப்புறம் தான் பேசியிருக்கணும் அவர் நிருபர்கள் கூட்டம் நான் கலைஞருடைய நகைச்சுவை வினயத்துக்கு ஒரு நாலஞ்சே சொல்லிவிட்டு அப்புறம் நமக்கும் அவங்க நான் வந்து ரொம்ப அவர் கூட எல்லாம் இருந்ததில்லை நான் வந்து தேவைன்னா பார்க்கறது கூப்பிட்டா பேசுறது அவ்வளோதான் நம்ம ஒன்றும் ரொம்ப கோத்து கை மே தோல் மேலே தோல் போட்டு அலைஞ்ச ஆள்லாம் நான் கிடையாது நிர்வகல் கூட்டம் கேள்வி கழகத்தை அழிப்பேன் சபதம் இருக்கிறேன் இது சத்தியம் சத்தியம்னு ஜெயலலிதா வந்து ஒரு சவால் விட்டுருக்காங்களே அதை பற்றி நீங்கள் அப்படின்னு இது எப்போ கேட்டதுன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் அவர் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும் நேற்று கொஞ்சம் அதிகமாகிவிட்டது போலும் சொல்லிட்டு கேப்பிடுவார் அவர் எப்போயுமே அதான் கேப்பிடுவார் கேப்பிட்டு ஒரு சிரிப்பார் சிரிச்சிட்டு நான் சொன்னது கோபத்தை அதான் கலைஞர் தொண்ணூற்றி ஏழு ஒம்பது பேரை காப்பாற்ற போயிட்டு வந்துட்டுருக்கோம் நான் காட்டுக்குள்ளே இருக்கேன் இவரும் அண்ணனும் பாட்டிலும் ரெண்டு பேரும் முதலமைச்சர் அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிக்கையாளர் சந்திக்கிறாங்க பத்திரிகா தான் கொண்டு கேட்டே இருப்பாங்களே நம்மளுக்கு தான் தெரியுமே ஒன்றும் உருப்படியாக கேட்கறது இல்லை அதனால கொண்டு வண்டா கேட்பாங்க கேட்டே இருந்திருக்காங்க கடையில் கட் கலைஞர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார் எப்படி இது முறியடிக்கணும் ஒருத்தர் கேட்குறாரு சார் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் பண்ண போகிறீங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போவோம் அப்படின்ட்டு போயிட்டார் சுசமுத்திரம்னு ஒரு பெரிய எழுத்தாளர் கலைஞர் எப்பயுமே அவர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்போ கலைஞர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் மீட்டில் பேசிகிட்ருக்காங்க இவர் அதாவது அன்றைக்கி வந்து ஊழல் பட்டியலில் அதிமுக ஊழல் பட்டியலில் அன்றைக்கி வெளியிடறாரு சமுத்திர லேட்டாக வந்திருக்காரு லேட்டாக வந்தோடன நீங்கள் என்னை கூப்பிடலாம் இருந்தாலும் நான் வந்துட்டேன் அப்படின்னாரான் சமுத்திரம் நீங்கள் எங்கள் செய்தியை போட மாட்டீங்க இருந்தாலும் வாங்க அது ஒரு அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள அத்தனை ஒரு ஒரு அறிவும் ஆற்றலும் நிறைந்த ஒருத்தருக்காக இன்றைக்கி நம்ம இருக்கோம் காந்தியும் கவுட் சேவம் இப்போது இருந்திருந்தாலும் ஒருத்தன் கேட்குறான் இப்போ ஏற்ற மாதிரி சொல்லியிருப்பார் காந்தியும் கோட் சேவம் இப்போது இருந்திருந்தால் காந்தியை கோட்சேவை கூப்பிட்டு கூப்பிட்டு சுட்டு கொன்றியா அப்படின்பாரு இப்போ அதான் நடக்குது எப்போ சொல்லியிருக்காரு பாருங்க அப்போது கலைஞர் கலைஞர் இருந்தபோது அவர் கட்டிய அணை கட்டு அவர் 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 கட்டிய அனைத்து கோயம்பேடு மார்க்கெட்டில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருந்து மெட்ரோ வரைக்கும் செந்திவேல் சொல்லிட்டாங்க ஆனால் கலைஞருடைய நூற்றாண்டில் அந்த நூற்றாண்டில் மாத்திரம் கலைஞர் பேர் வர கட்டியது இருக்குது பாருங்கள் அதை தம்பி சொன்ன மாதிரி இந்த கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை அது வந்து அமெரிக்க மருத்துவமனைக்கு இணையாக கட்டியிருக்காங்கிறது நீ எல்லாரும் பாராட்டுற ஒரு விஷயம் நானும் வியந்து போனேன் நீங்கள் தழுவுதலுக்காக நீங்கள் வந்து அலங்காநல்லூரில் ஒரு ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க எந்த கொம்பனும் அப்படிலாம் அது கலைஞர் பேரால இந்த பக்கம் போனால் கிளாம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் ஸ்டாண்டை தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கலைஞர் நினைவில் கலைஞர் நினைவில் நீங்கள் வந்து திருமண பக்கம் எல்லாம் அவருடைய நினைவு இருக்கிற மாதிரி இந்த ஓராண்டு கட்டிய நீங்கள் விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நூறாண்டு இல்லை இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கலைஞர் நம்ம முன்னாடி நிற்பாருங்கிறத இன்னைக்கு இந்த ஆட்சி செய்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான நீங்கள் வந்து அரசாங்கம் கட்டியிருக்கிறது உண்மையிலே பாராட்ட ஏன்னா கலைஞருக்கு வந்து எனக்கும் கலைஞருக்குமான உறவு ரொம்ப பெருசுலாம் இல்லை நான் மூல சொன்ன மாதிரி இந்த ஒம்பது பேர் காப்பாற்றுறதுக்காக நான் போயிருந்தேன் அப்போ ஏன்னா சோசாரை பற்றி அண்ணன் ரமேசனன்னு சொன்னாங்க எங்கள் மா மைப்பாவும் சொன்னார் செந்திவழனன்னு சொன்னாங்க ஏன்னா சோசாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து ஞாபகம் கொஞ்சம் சொல்லணும்ல ஏன்னா அவர் விமர்சனம் பண்ணதில் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுவார் என்னையும் ரொம்ப ரொம்ப முண்ட குண்டக முண்டக திட்டியிருக்கார் அவர் ஒரு முறை என்னாச்சு ஒம்பது பேரை காப்பாற்றுறதுக்காக என்னை அனுப்புகிறாங்க ரெண்டு அரசாங்கம் அனுப்புது நான் போகிறேன் போயிட்டு வரேன் போகிறதுக்கும் போது என்ன கோபால் மாத்திரம் நினச்சா போகிறார் நினச்சா வர்றாரு ஏன் அவர் பின்னாடியே போலீஸ் போய் வீரப்பனை சுட்டு கொண்டானேன் அப்படின்னு துக்குளக்கில் எழுதிட்டார் யார் ஜோசார் நான் வந்தேன் உடனே கலைஞரை பார்த்தேன் துக்குலக் பார்த்தீங்களா அண்ணாரு நான் பார்க்கலண்ணே நான் படிக்கிறதில்ல பொதுவாக ஏ நான் நீங்கள் மற்றதை சொல்லிடுறேங்க அப்போ இன்னைக்கு பாருங்க அப்படின்னார் வீட்டில் போய் பார்த்தேன் கொஞ்சம் குண்ட குட இருந்தார் ஏன் இவர் பின்னாடியே போலீஸ் போய் வீரப்பனை பிடிச்சா போலீஸ் ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்குது கருணாநிதி போலீஸ் இதுக்கு கோபால் நான் சொல்லலை நீங்களே சொல்லிடுங்க என்னார் சில விஷயத்தை பால நம்மகிட்ட தள்ளி விட்டுருவார் அப்படியே அப்போ எனக்கு சன் டிவியில் வீரபாண்டியன்னு ஒருத்தர் இருந்தார் அவர் ஒரு நான் உடனே எனக்கு ஒரு நேருக்கு நேர் அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு பெரிய பத்திரிக்கையாளர் இந்தியாவை போற்றக்கூடியவர் அவர் வந்து இல்லை நான் சாரை தானே சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் என்ன இல்லை இந்த மாதிரி சொல்லியிருக்காரு உங்கள் பின்னாடியே போய் ஆனால் கோபால் மாத்திரம் பஸ்ஸில் போயிட்டு ஒரு மாதிரி போயிட்டு வர்றாரு நீங்களே போய் பின்னாடியே போய் பிடிக்க வேண்டியதானேன்னு சொன்னார் நான் சொன்னேன் சிஎம் கலைஞரும் சொன்னாங்க அது பழத்திங்களான் நாங்கள் நான் படித்தேன் அப்போ என்னை பதில் வேற சொன்னாங்க பதில் சொல்லி நீங்களே சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க நான் இப்போ சொல்கிறேன் நான் கலைஞரத்தை சொல்லிடுறேன் நான் தூது போகிறத நிறுத்திடுறேன் சோசாரை போ சொல்லுங்கன்னு நான் சொல்லிட்டேன் அதனால் க அடுத்த முறை காட்டுக்கு போனோன்னா சோசாரை தான் கலைஞரை சொல்லுவார்னு நினைக்கிறேன் அவர் போய் கூப்பிட்டு வந்தோம் ஏன்னா பஸ்ஸில் தானே போகிறோம் கூட்டோ சொன்ன கேட்டேன் நல்லா நான் கலைஞர் நைட்டு பத்தரை மணிக்கு எனக்கு போகணும் யார் ரஜினி சார் கோபால் சொல்லுங்கண்ண சொல்லுங்கண்ணா ஜோ சார் ஃபோன் பண்ணார் என்னென்னாரு கோபால் எனக்கு கொல்றது என்னை கொள்வதுக்கு திட்டம் போட்டார் என்னென்ன நான் ஒரு ஃப்ளோவில் சொன்னேன் அதையும் அதை பெருசாக எடுத்து அவர் என்ன சொன்னார் நான் சொன்னேன் ஏன்னே உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அவன்கிட்ட போய் பஸ்ஸில் போகிறாரு சைக்கிளில் போகிறாருன்னா இதெல்லாம் கொஞ்சம் இல்லை அதனால் சரி இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னார் அதாவது ஒரு பத்திரிக்கையாளர் கலைஞர் ஒரு பத்திரிக்கையாளர் அவர் பதில் சொல்லியிருக்கலாம் அரசாங்கம் ரெண்டு அரசாங்கமும் தூதுவனாக எடுத்து நம்மளை அனுப்புகிறாங்க இதுக்கு பங்கமும் வந்துடக்கூடாது அவர் பேசுனதுனால எந்த குறையும் வந்துடக்கூடாது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறதுல கலைஞர் கலைஞர் தான் அடுத்து இப்போ ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தான் கடவுள்னார் கேள்விப்பட்டிருப்பேன் நான் தான் கடவுள் நான் தான் கடவுள் நான் தான் கடவுள் எங்கள் அம்மா செத்த பிறகு இப்போதான் எனக்கு ஞானோதயம் வந்துச்சு சொன்னார் கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் சொன்னதை நான் அப்படி சொல்கிறேன் என் தாய் உயிருடன் இருக்கும் வரை நான் பயாலஜிக்கலாக பிறந்தவன் என்றே நினைத்து வந்தேன் வந்திருக்கிறேன் அவர் மறைவுக்கு பின் நான் எனது அனுபவங்களை திரும்பி பார்க்கையில் நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் என்று நம்புகிறேன் இந்த பலம் எனது உடலிலிருந்து வருவதல்ல இது எனக்கு கடவுளால் அருளப்பட்டது யார் சொல்கிறார் மோடி அதனால்தான் கடவுள் எனக்கு திறமை பலம் தூய நெஞ்சம் இவை அனைத்தையும் செய்வதற்கென உத்வேகம் இவற்றை கடவுள் கொடுத்திருக்கிறார் நான் கடவுள் அனுப்பி வைத்த தூதனன்றி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு யார் மோடி இப்போ இன்றைக்கி பிரதமரானவர் சொல்லியிருக்கார் கலைஞர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பார் யாருக்கு மோடி அப்பையே இப்போ இப்படிலாம் சொல்லுவார்னு நினச்சி மோடிக்கு அப்பையு தலைவலி கால்வலி கண்வலி இதெல்லாம் வருமா தெய்வத்திற்கு ஹார்ட் ட்ரபுள் வருமா தெய்வத்திற்கு கிட்னி ட்ரபுள் வருமா இது பூராம் கேட்குறாரு எனவே என்னை தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை இழிவுபடுத்தாதீர்கள் அதே போல் என்னையும் கேலி செய்யாதீர்கள் தெய்வம் பேசாது நான் பேசுகிறேன் எனவே நம்முடைய நண்பர்கள் கழக உடன்பிறப்புகள் இதய தெய்வம் தெய்வம் என்றெல்லாம் என்னை அழைப்பதை விட்டுவிட வேண்டும் அவர் சொல்கிறார் உங்கள் அன்பை பாசத்தை வேறு விதமாக பொழிந்தால் போதுமானது என்னை தெய்வமாக்கி விடாதீர்கள் ஏனென்றால் நாம் தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ தெய்வம் நம்மை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும் அதுதான் உண்மைக்கு மனசாட்சிக்கு ஏற்ற முறையிலே நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட வாழ்வை அமைத்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தினுடைய அன்புக்குரிய உடன்பிறப்பு ஸோ ஜோ டாக்டர் அதை அப்புறம் சொல்லி பாராட்டுறேன் ஏன்னா ஒரு தீர்க்கதரிசிக்கு இன்னைக்கு விழா எடுக்கிறோம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பதில் முப்பது வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஒருத்தர் நான் கடவுளுங்கிறாரு அவருக்கு அந்த பதில் ஒத்து போகுது நான் எனக்கு தெரிய ஒரு இத்தனை திறமையுள்ள ஒரு முதலமைச்சரை தமிழகம் கண்டதில்லை இத்தனை திறமை வாய்ந்த ஒரு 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 தலைவனை இந்த கழகம் கண்டதில்லை இத்தனை திறமை வாய்ந்த ஒரு குடும்பஸ்தரை அந்த குடும்பம் கண்டதில்லை நான் இன்றைக்கும் சொல்கிறேன் அவரால் தான் நாங்கள் எங்கள் அவரால் தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத இந்த மேடையில் உறுதியாகவும் அறுதியாகவும் சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அன்பன் பிரபாகர் அவர்களுக்கும் மாசு அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்